அண்ணா பல்கலைக்கழகத்தின் திருச்சி வளாகத்தில் பயோடெக்னாலஜி படித்த சென்னையைச் சேர்ந்த மாணவி அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் நான்கு கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகையோடு புற்றுநோய் குறித்த ஆராய்ச்சி படிப்பை மேற்கொள்ள உள்ளார்.
சென்னை கௌரிவாக்கத்தை சேர்ந்த ஐடி நிறுவன பணியாளரான மகேஸ்வரனின் மூத்த மகள் நித்யஸ்ரீ அண்ணா பல்கலைக்கழகத்தின் திருச்சி வளாகத்தில் பிடெக் பயோடெக்னாலஜி படிப்பில் இறுதியாண்டு படித்து வருகிறார். சுவிட்சர்லாந்தில் உள்ள கொலோன் பல்கலைக்கழகத்தில் நூறு சதவீத உதவித்தொகையுடன் இன்டர்ன்ஷிப்பை முடித்த அவருக்கு அமெரிக்காவின் மிகப்பெரிய மருத்துவ வளாகமான இண்டியானா யூனிவர்சிட்டி ஸ்கூல் ஆஃப் மெடிசனில் நான்கு கோடி ரூபாய் உதவித்தொகையுடன் பிஹெச்டி படிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. அரசு பொறியியல் கல்லூரியில் படித்து நான்கு ஆண்டுகளில் பல்வேறு நிறுவன பயிற்சிகளை மேற்கொண்ட நித்யஸ்ரீ எம்இ முதுநிலை பொறியியல் படிப்போ எம் எஸ் முதுநிலை அறிவியல் படிப்போ படிக்காமலே நேரடியாக பிஹெச்டி படிக்க உள்ளார். பிஹெச்டி படிப்பிற்கான அடிப்படை அறிவும் பயிற்சியும் இருந்தால் பல பல்கலைக்கழகங்கள் முதுநிலை பொறியியல் படிப்பு இல்லாமலேயே நேரடியாக பிஹெச்டி வாய்ப்புகள் வழங்குவதாக அவர் தெரிவிக்கிறார்.
அண்ட் என்னோட ஃபியூச்சர் ஆஸ்பிரேஷன்ஸ், ஸோ என்னோட பிஹெச்டி முடிச்சதுக்கப்புறம் I aim to work in the public health sector. So சொசைட்டிக்கு திரும்ப சர்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த பப்ளிக் ஹெல்த் ஃபீல்ட். ஸோ என்னோட எய்ம் இன்னும் ஹையராக வச்சிருக்கேன் that I want to work for World Health Organization. So அதை நோக்கி தான் அடுத்து நான் என்னோட ரூட் போட்டுட்ருக்கேன்.
பதினோராம் வகுப்பு முதலே கல்வியாளர் நெடுஞ்செழியனின் வழிகாட்டுதலோடு படித்து வந்த மாணவி நித்யஸ்ரீக்கு அமெரிக்காவில் உள்ள ஐந்து பல்கலைக்கழகங்களில் நேரடியாக ஆராய்ச்சி படிப்பு மேற்கொள்ள வாய்ப்பு தேடி வந்துள்ளது. ஆராய்ச்சி படிப்பை முடித்த பின் பொது சுகாதாரத்துறையில் பணியாற்ற வேண்டும் என்றும் உலக சுகாதார அமைப்பில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பது தனது லட்சியம் எனவும் கூறுகிறார் நித்யஸ்ரீ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.